அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் மறுபிறவி பற்றி கருட புராணம் என்ன சொல்கிறது, சிலம்பு, மணிமேகலை போன்ற இலக்கியங்களில் மறுபிறவி பற்றிய நம்பிக்கைகள் இருப்பதை பார்க்கிறோம். மனிதன் இந்த உலகத்தில் பிறக்கிறான். ஆசையின் பிடியில் சிக்கி காரியங்களை செய்கிறான். அவற்றில் நல்ல காரியங்களும் அடங்கும், கெட்ட காரியங்களும் அடங்கும். இவ்வாறு செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவன் இறந்த பிறகு சொர்க்கமோ அல்லது நரகமோ அவனுக்கு கிடைக்கிறது. அவற்றில் சென்று சில காலம் தங்கி அந்த இன்பத்தையோ அல்லது கொடுமைகளையோ அவன் அனுபவிக்கிறான். பிறகு தனது எஞ்சிய கர்மாவை கழிக்க மீண்டும் பிறவி எடுக்கிறான் என்கிறது கருட புராணம். மறுபிறவி பற்றி கருட புராணம் மிக தெளிவாக பலவிதமான தகவல்களை தெரிவிக்கிறது. மரணத்திற்கு பிறகு ஆத்மா எங்கே செல்கிறது, எப்படி செல்கிறது, என்னவெல்லாம் துன்பங்களை அனுபவிக்கிறது என்று அது பட்டியலிட்டு காட்டுகிறது. அவைகளை படித்தாலோ பார்த்தாலோ நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கையில் பாபம் செய்யலாம் என்ற எண்ணமே ஏற்படாதாம். கருட புராணம் சொல்லும் சில மறுபிறவி கருத்துக்களை நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். நாம் எடுக்கின்ற பிறவிக்கு நாமே காரணம். ஆனால் நம்மில் பலர் கடவுளே என்னை ஏழையாக படைத்து விட்டாயே, உனக்கு கருணையே இல்லையா அப்படின்னு புலம்புறோம். நம்ம வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்குமே தாங்க முடியாத துன்பங்களும் தோல்விகளும் சில நேரங்கள்ல ஏற்படத்தான் செய்யுது. அந்த நேரங்கள்ல பகவானே எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனைன்னு சொல்லி ஏதோ அவர்தான் அந்த துன்பங்களை எல்லாம் நமக்கு கொடுத்தது மாதிரி குற்றம் சொல்றோம். இவைகள் தவறான சிந்தனைகள். நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பவே நமக்கு மறுபிறவி வாய்க்கிறது. இந்த பிறவியில் சிலர் பிச்சைக்காரர்களாக தெருவில் திரிகிறார்களே, அதற்கென்ன காரணம் தெரியுமா? மேலும் சிலர் எத்தனைதான் உழைத்தாலும் பொருளாதார முன்னேற்றம் அடையாமல் வறுமையில் சிக்கி தவிக்கிறார்களே, அதற்கென்ன காரணம் தெரியுமா? கருட புராணம் சொல்கிறது, பூர்வ ஜென்மத்தில் பிறர் சொத்துக்களை அபகரித்தவன், பிறரை ஏமாற்றி வாழ்க்கை நடத்தியவன், இவங்கதான் இந்த பிறவியில பிச்சைக்காரனாகவும் கொடுமையான வறுமையிலும் இப்படி பிறந்து தான் பட்ட கடனை அடைக்கிறாங்களாம். விருந்தினரை வெளியே காக்க வைத்துவிட்டு தான் மட்டும் சாப்பிடுபவன், சாப்பிடும் போது பிறருக்கு கொடுத்து விட்டு சாப்பிடாதவன், பிறர் பசிச்சிருக்க தான் மட்டும் உண்பவன், இப்படிப்பட்டவன் அடுத்த பிறவியில காகமாக பிறப்பானா. ஒருவேளை உணவுக்காக அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிவானா. எங்கேயாவது சோறு கிடைக்குமான்னு காத்துக்கிட்டே இருப்பானா. இனிமே நம்ம விருந்தினரை வெளியே நிக்க வைப்போமா, காக்க வைப்போமா? மாட்டோம்ல. சரி வாங்க அடுத்து தெரிஞ்சுக்கலாம். மற்றவர்களின் வசதியான வாழ்க்கையை பார்த்து பொறாமை கொள்பவன், அதையே எண்ணி புழுங்குபவன், மற்றவர் வாழ்க்கையில் புகுந்து கெடுப்பவன், குடும்பங்களை பிரிப்பவன், நல்லவர்களுக்கிடையே பகை மூளச் செய்தவன், சதி செயல்கள் செய்து பிறர் வயிற்றெரிச்சலை கொட்டிக் கொள்பவன், இப்படிப்பட்டவர்கள் அடுத்த பிறவியில் குரங்காகவும் நாயாகவும் பிறப்பது உறுதி.
தாயை பழித்தவனும் பிற பெண்களின் மீது பழிச்சொல்லை சொன்னவனும் ஒழுக்கமாக வாழ்பவர்களை கேலி செய்து பழி சொன்னவனும் பிறர் வீட்டுக்கு தீயிட்டு விட்டு எதுவும் தெரியாதவனைப் போல நடித்தவனும் மறுபிறவியில் வாய்ப்பேச முடியாத ஊமையாக பிறப்பது உறுதி. மற்றவர்களை கண்டாலே வெறுப்பவன், எரிச்சல் படுபவன், ஆத்திரம் கொண்டு விரடுபவன் ஆகியோர் அடுத்த பிறவியில் ஆந்தையாக பிறந்து மனிதர் நடமாடாத காட்டில் தனியாக வாழ்வார்கள். ஏமாற்றி பிழைத்து வாழ்பவன் நரியாகவும் எருதாகவும் பிறப்பது உறுதி. தனது தீய செயல்களின் மூலமாக பெண்களின் சாவுக்கு காரணமாக இருந்தவன் மறு ஜென்மத்தில் பைத்தியமாக பிறந்து தெருக்களில் அலைந்து திரிவான். இவ்வாறெல்லாம் பாவங்கள் குறித்தும் அதன் தொடர்ச்சியாக வரப்போகும் மறுபிறவி குறித்தும் பலவிதமான எச்சரிக்கை தகவல்களை கருட புராணம் தெரிவிக்கிறது. இதை வெறும் தகவலாக மட்டும் பார்க்காம இதை நம்புறோம் நம்பல அது அடுத்த கட்டம். இப்படிப்பட்ட பாவங்களையும் குற்றங்களையும் நாம் செய்தால் அது எந்த காலமாக இருந்தாலும் தண்டனை நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆகவே சொந்தங்களே, நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களுக்கு பின்னாடியும் நல்வினை தீவினை அப்படின்னு இருக்கு. ஆக நம்ம நல்ல வினைகளை மட்டுமே செய்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான தண்டனைகளிலிருந்து நாம தப்பித்துக் கொள்ளலாம். ஆகவே இனி நாம் நல்லெண்ணம் கொண்ட நல்ல மனிதர்களாக இந்த பூமியில இந்த பிறவியை கடப்போம்னு சொல்லி நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் மனம் கவர்ந்திருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாது, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணணும் உங்களுக்கு அது நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துட்டு நீங்க டக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே பாசக்கார் பிளேஸ், திரும்ப உங்களை அடுத்த ஒரு அருமையான வீடியோட சீக்கிரத்திலே சந்திக்கிறேன். Until then signing off, this is me Karthi from RJ Karthika channel. Thank you so much. Bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.